அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிய வேண்டிய ஒரு விஷயம். முழுமையாக பாருங்கள். கர்மா, கர்ம வினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம், வினை பயன் அப்படின்ட்டு. அது எப்போது குறையும் அல்லது கழியும் அப்படிங்கிற விஷயத்த இதில் நம்ம பார்க்க இருக்கோம். அதனால் அனைவருமே பயனடையிட்டு மறக்காமல் எல்லாத்துக்கூடையும் பகிர்ந்துக்குங்க நண்பர்களே. பொதுவாக இந்த கர்மா அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம தர்மத்தில் அதிகமாக பயன்படுத்துவாங்க. முன்வினை பயன், அதே போல் எதிர்காலத்தில் விளையக்கூடியது, நிகழ்காலத்தில் நாம் செய்யக்கூடிய வினை, இது எல்லாம் ஒரு தொகுப்பு தான் இந்த கர்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அது பல பெயர்களில் குறிப்பிடப்படும். சஞ்சித கர்மா, ஆகாமிய கர்மா, பிராரத்த கர்மா அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு வகையில் இருந்தாலும் இப்போ நம்ம பேசக்கூடியது என்ன அப்படின்னம்னா, இந்த வினை பயன் அப்படிங்கிறது குறைவதை எவ்வாறு உணர்ந்து கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க இருக்கோம். பொதுவாகவே இறைவன் நாம் செய்த வினைகளை கணக்கிட்டு, முன் ஜென்மாக்களில் நாம் செய்த வினைகளை எல்லாம் கணக்கிட்டு ஒரு மூட்டையாக நாம் தான் சுமந்து கொண்டிருக்கின்றோம். அவர் வைக்கவில்லை, எல்லாத்தையும் நம்ம தான் சுமந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ எல்லா கர்மாவையும் தூக்கிக்கிட்டு இந்த ஜென்மாக்கு நம்ம வர்றோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் ஏதேனும் ஒரு சில கர்மாக்கள், ஒரு சிலனா நம்ம இந்த ஒரு உடலை எடுத்து வரப்போகின்றோம், அந்த உடல் தாங்கும் அளவிற்கான கர்மாவை மட்டும் இறைவன் கொடுத்து அனுப்புகின்றார், அந்த வினை பயனை மட்டும் கொடுத்து அனுப்புகின்றார். அதற்கு ஏற்றாற் போலத்தான் இந்த பிறவியும் அமைகிறது. நாம் வாழ்கின்ற வாழ்க்கையாக இருக்கட்டும், நாம் பெறுகின்ற வேலையாக இருக்கட்டும், நாம் செய்கின்ற தொழிலாக இருக்கட்டும், இதெல்லாம் அதன் வினை பயன் காரணமாக ஏற்படுவதுதான் நமது நம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும். சரி, இப்போ இந்த வினை பயன் எவ்வாறு குறையும்? ஏன்னா இந்த பிறவியில்லா நிலை வேண்டும் என்றால் இந்த வினை பயன் முற்றிலுமாக நீங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அதனுடைய நோக்கமும் கூட. இப்போ இது எப்போ நீங்கும் அப்படின்னா, இறைவன் நம்ம வச்சிருக்க ஒரு பெரிய மூட்டையிலிருந்து கொஞ்சமாக கர்மாக்களை எடுத்து கொடுத்து இந்த பிறவியை கொடுத்து அனுப்புகின்றார். நாமும் இங்கு வருகின்றோம். வந்தவர்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதையெல்லாம் விதையாக விதைச்சு நிறைய அறுவடை பண்ண ஆரம்பிச்சிடுறோம். அதுதான் உண்மை. யோசிச்சு பாருங்களேன். நம்ம அந்த வினை பயனை கழிக்க வந்தோம் என்பதை மறந்து இங்கு வந்து பலவிதமான புதிய வினைகளை ஆற்றுகின்றோம். தெரிந்தோ தெரியாமலோ பிறருக்கு செய்கின்ற அனைத்து காரியங்களும் அல்லது நமக்கு நாமே செய்து கொள்ளக்கூடிய சில விஷயங்களுமே கர்மாவாக மாறுகின்றன. அப்போ அந்த ஏற்கனவே கொண்டு வந்த மூட்டையில் இதையும் சேர்க்க சேர்க்க இது கூடுமா கழியுமா அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு செஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க, அந்த வினைப்பயன் குறையிறது எல்லாம் அறிகுறிகள் மூலமாக தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க.
காலையில் நீங்கள் யாரையாச்சும் ஓங்கி அடிக்கிறீங்க, அது ஒரு வினை ஆகின்றது. அந்த வினை எப்பொழுது கழியும் அப்படின்னா, நம்ம போய் 2 பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்குறோம், அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது மூலமாக அந்த வினை கழியவே கழியாது. தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஓங்கி ஒருத்தர் அடிச்சிடுறோம், அந்த வலி அவர்கள் மனதில் உண்டான வலி அப்படின்னு ஒன்று இருக்கும். அதுவுமே ரொம்ப முக்கியம். ஏன்னா தனியாக இருக்கும்போது நீங்கள் ஒருத்தரை அடிக்கும் போது அங்கே ஒரு 2 பேர்த்துக்குள்ளே அது முடிஞ்சு போயிடுது. அதனுடைய வலி அப்படிங்கிறது உடல் அளவில் இருக்கலாம், மனதளவில் சிறிது இருக்கலாம். ஒரு 100 பேர் கொண்ட சபையின் முன்னால் ஒருத்தரை நீங்கள் ஓங்கி அறைகிறீர்கள் அப்படிங்கும் போது அங்கு உண்டான வலி அப்படிங்கிறது வேற, மனதில் உண்டான வலி அப்படிங்கிறது அந்த இடத்துல வேறுபடும். அது எப்போ கழியும், அதுதான் ரொம்ப முக்கியம். நான் 100 பேர்த்துக்கு அன்னதானம் செஞ்சேன், 5 பேர்த்துக்கிட்ட சந்தோஷமாக பேசினேன், 1000 கோயில்களுக்கு வந்துட்டு நான் தான தர்மங்கள் செஞ்சுருக்கேன், அந்த வினை கழியவே கழியாது. தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அந்த வினை எப்பொழுது கழியும்? ஒரு 100 பேர்த்துக்கு முன்னாடி ஒருத்தர் அடிச்சிருக்கீங்க, அவர் செய்யாத தவறுக்காக நாம் தண்டித்திருக்கின்றோம், அல்லது அதற்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லாமல் நம்ம போய் அங்கே செயலாற்றி இருக்கின்றோம். அதே வினையானது மீண்டும் உங்களுக்கு நிகழும் பொழுது தான் அந்த வினை பயன் அப்படிங்கிறது தீரும். தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஒரு வினையை நாம் நிகழ்த்தி விட்டோம் அப்படின்னா அந்த வினைக்கான பலனை நாம் அனுபவித்து தான் ஆக வேண்டும். அப்போ அதே மாதிரி ஒரு சபையில் ஓங்கி யாராச்சும் உங்கள் கன்னத்தில் அறையும் போது தான் அந்த வினையானது கழிகிறது. அப்போது தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அந்த வினை பயன் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு. அப்போ நம்ம எந்த விஷயம் செய்தாலும் அதற்கு ஈடான ஒரு விஷயம், இது அறிவியலிலும் நியூட்டனின் 3ஆம் விதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதற்கு தகுந்த சமமான வினையானது நிகழும் பொழுது தான் அந்த கர்மாவானது, அந்த வினை பயனானது கழிகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இப்போ ஒருத்தர்கிட்ட நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறீங்க, அவர் ரொம்ப மனவிரக்தியில் இருக்கார், அவர்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறீங்க, அது எல்லாம் வினை பயன். யாரோ ஒருவருடைய மனதை வந்து நீங்கள் அப்படியே ஆஸ்வாசப்படுத்துறீங்க, அவருடைய கடினமான சூழ்நிலைகளிலிருந்து நீங்கள் அவரை வெளியே கொண்டு வர நினைக்கிறீர்கள் அப்படிங்கும் போது அது வினை பயன். அது என்றாவது ஒரு நாள் உங்களுக்கு மீண்டும் வரும். நம்ம ஒரு விதத்தில் ரொம்ப கஷ்டப்படுறோம், பேசுகிறக்கே ஆள் இல்லை, வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறோம் அப்படிங்கிற சமயத்தில் நீங்கள் முற்பிறவியிலோ அல்லது முன்னர் செய்த அந்த வினை பயன் காரணமாக யாரேனும் ஒருவர் உங்களுக்கு ஆறுதல் கூறி உங்கள் வாழ்க்கையிலே ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துவார் பாருங்க, அப்போ தான் அந்த வினை பயன் கழிகிறது அப்படிங்கிறது அர்த்தம். சரி, அப்படி நான் தெரிஞ்சுக்கணும், நான் கொண்டு வந்த மூட்டையில் எவ்வளோ கழிஞ்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த உடல் கொள்ளும் அளவு தான் கொடுத்து அனுப்பியிருப்பார். ஒரு காலகட்டத்தில் நம்ம எல்லா வினை பயனையும் முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த உடலை விட்டு நாம் இந்த உயிரானது பிரிந்திருக்கும். கொண்டு வந்த கர்மாவையெல்லாம் தீர்த்து விட்டு தான் இந்த உடலை விட்டு உயிரானது பிரியும் அப்படிங்கிறத தெரிஞ்சு, அப்போ தான் நம்ம கொண்டு வந்த அந்த வினை பயனை முடிச்சிருக்கோம், அல்லது அப்போ முடிச்சிருக்கணும்னு கூட அவசியம் இல்லை, பாதியை கழிச்சிருக்கோம். ஏன்னா பாதி பேர் எதற்கு வாழ வந்தோன்னே தெரியாமல் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. போதைப் பொருள்களுக்கு அடிமையாகி, சுகபோகங்களுக்கு அடிமையாகி செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் கழித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அவர்களுக்கு பாவ மூட்டை குறைஞ்சிருக்குமா அல்லது வினை பயன் குறைந்திருக்குமா என்றால் கிடையாது. சரி, அது என்ன ஆகும்? இந்த நிகழ்காலத்தில் நாம் நிகழ்த்தக்கூடிய வினைகள் எல்லாம் இருக்கின்றன அல்லவா, அதையெல்லாம் ஒரு மூட்டையில் கட்டி திருப்பி இந்த உயிர் எடுத்துகிட்டு போகும். அந்த கணக்கில் பழைய கணக்கையும் சேர்த்து எடுத்துகிட்டு போகும். அதனால தான் கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படின்ற அந்த வாசகத்தை அடிக்கடி சொல்கிறாங்க. உனக்கு என்னென்ன நடக்குதோ அதையெல்லாம் பார்த்து செயலாற்றி கொண்டே இரு, சோம்பேறியாக இருந்து விடாதே. ஏன் நம்ம இந்த ஜென்மத்தில் செய்கிற அந்த வினை பயனே இன்னும் எத்தனை காலத்துக்கு வரப்போகுதுன்னு தெரியல. கொண்டு வந்த வினையை நீ ஆற்றாமல் விட்டு விட்டால் அது மீண்டும் அந்த மூட்டையிலே சேர்ந்துனா பெரிய மூட்டை ஆகும். ஏற்கனவே நம்ம எத்தனை மூட்டை அடுக்கி வச்சிருக்கோம்னு தெரியல. சைவ சித்தாந்தம் பேசும்போது பவானி தியாகராஜன் ஐயா இதை பற்றி ரொம்ப அழகாக விளக்கம் கொடுப்பாங்க. எத்தனை மூட்டை அடுக்கி வச்சிருக்கோனே தெரியல, ஒரு மூட்டையை தான் கொண்டு வந்து எடுத்து விதைச்சோம், அது திருப்பி 40 மூட்டை ஆயிடுச்சு, அதை கொண்டு போய் திருப்பியும் குடோனில் அடுக்குனா எப்படி அப்படிங்கிறத ரொம்ப அழகாக விவரிச்சிருப்பாங்க இந்த சைவ சித்தாந்தம் பேசும்போது. அந்த மாதிரி தான் நம்ம என்ன கொண்டு வந்தோமோ அதை நாச்சும் குறைஞ்சபட்சம் முடிச்சுட்டு போயிடணும். நமக்கு என்ன வேலையை இறைவன் கொடுத்து அனுப்பினாரோ அதை நாச்சும் முடிச்சுட்டு போனோம்னா அடுத்து இருக்கக்கூடிய மூட்டையில் கொஞ்சம் கொஞ்சமாக கழித்து என்னைக்காச்சும் அந்த திருவருட்கருணை கிடைக்கும்போது போதும், இவன் ரொம்ப அடி வாங்கிட்டான் அப்படின்னு இறைவனை நினைப்பார் இல்லையா, அப்பொழுது நமக்கான அந்த வினை பயன்கள் குறைவதை நாம் உணர முடியும். குறைவது என்ன அப்படின்னா எல்லா மூட்டையும் காலி ஆயிடுச்சுன்னா அந்த குடோனில் எதுவுமே இருக்க போகிறதில்ல. அப்போ அந்த இடத்துல வெற்றிடம் உண்டாகும். அந்த வெற்றிடம் அப்படிங்கிறது சிவத்தை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த உயிரானது சிவத்தை சென்றடையும் அப்படிங்கிறது தான் அதனுடைய உறுதியான ஒரு விஷயம். அப்போ வினை பயன் எப்பொழுது களையும்? நாம் எந்த வினை ஆற்றினாலும் அந்த வினைக்கு நிகரான அல்லது ஈடான ஒரு வினை மீண்டும் நிகழும் பொழுதுதான் அது கழியும். அதை வச்சே தெரிஞ்சுக்கலாம். சொல்லுவாங்க பெரியவங்க, என்ன பாவம் செஞ்சானோ தெரில இப்படி அனுபவிக்கிறான் அப்படின்னு. அப்போ ஏற்கனவே இதை நம்ம செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது தான் அதனுடைய உண்மை. அப்போ அந்த வினையானது மீண்டும் அது வருகிறது அப்படிங்கும் போது நம் வினை பயனானது குறைந்து விட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளலாம். இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. செய்தால் மீண்டும் வரும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஒருவரை கடினமான வார்த்தைகளால் நம்ம வசைப்பாடுகிறோம் அப்படின்னா அதற்கு சமமான வினை என்ன அப்படின்னா, நம்ம பல பேர் வந்துட்டு கடினமான வார்த்தைகளை கொண்டு வசைப்பாடுவார்கள். அது வந்து நாம் செய்தது நமக்கு வருகிறது என்று தான் சொல்ல வேண்டுமே தவிர புதிதாக ஒருவர் வந்து நம்மை சாடுகிறார் அப்படிங்கிறது பொருள் அல்ல. அவ்வாறு சாடினாலும் அது அவர் வினை கணக்கிலே ஏறுமே தவிர நமது கணக்கிலே ஏறப்போவது இல்லை அப்படிங்கிறதையும் தெரிந்து செயல்படுங்கள். வாழ்க்கையை யார் காலில் விழுந்து வணங்கலாம் அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. ஏன்னா காலில் விழுகின்ற பழக்கம் அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய பேர்த்திட்ட இருக்கு. நம்ம ஏதாவது தேவை அப்படின்னா டக்குன்னு காலில் விழுந்துடுறோம், அதெல்லாம் தவறான விஷயம், அப்படி விழக்கூடாது. அப்போ யார் காலில் விழுந்து வணங்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா பெற்ற தாய் தந்தையர்கள் காலில் விழுந்து வணங்கலாம். அவர்கள் இல்லை அப்படின்னா அவங்க படத்துக்கு முன்னாடி நம்ம விழுந்து வணங்கலாம், தவறு கிடையாது. ஏன்னா எந்த காலத்திலும் தனது குழந்தைகளுக்கு கெடுதல் நினைக்காத ஒரு உயிர் அப்படின்னாலும் சரி, அல்லது நம்ம வருவதற்கு காரணமாக இருந்தார்கள் அல்லவா, பெற்ற தாய் தந்தையர் தான் நம்ம இங்கே வர்றதுக்கு காரணமாக இருந்தாங்க. அவங்க எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய ஆத்மா நம்மை மனதார வாழ்த்தும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. நமக்கு கிட்டத்தட்ட சொல்ல போனால் இறைவன் மாதிரி அவங்க நமக்கு. அதனால அவர்கள் காலில் விழுந்து வணங்கலாம். அப்புறம் குருமார்கள் காலில் விழுந்து வணங்கலாம். ஞானம் பெற்றவர்கள் பெரும்பாலும் நீங்க ஆச்சாரியர்கள் குருமார்கள் காலில் விழப்போனா அவங்க அனுமதிக்க மாட்டாங்க பெரும்பாலும். ஏன் அப்படிங்கிறது இந்த பதிவுல சொல்லலாம். ஆனா அவர்கள் காலில் விழுந்து வணங்குவது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையான ஆற்றலை பெற்றுத்தரும். அவர்கள் சேமித்து வைத்திருக்கின்ற ஆற்றல் இருக்குல்லவா, அதை கண்டிப்பா நம்மளால பெற்றுக்கொள்ள முடியும். இந்த பாதத்தில் விழுந்து வணங்குவதற்குன்னு ஒரு முறை இருக்கு. அவ்வாறு நீங்கள் வணங்கினீர்கள் என்றால் அவர்கள் செய்கின்ற அந்த தவம் அல்லது யோகம் இந்த மாதிரி விஷயங்கள் மூலமா அவங்களுக்கு கிடைக்கின்ற ஆற்றல்களில் ஒரு பகுதியை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அவங்க காலில் விழுந்து வணங்கலாம். அல்லது நமக்கு நல்லது நினைக்கக்கூடிய தூய்மையான உள்ளம் உடையவர்களிடம் காலில் விழுந்து வணங்கலாம். மற்றபடி யார் காலிலையும் விழுகாதீங்க. மற்றபடி யார் காலிலையும் விழுகாதீங்க. பணத்திற்காகவோ தனதுக்கு ஒரு காரியம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவோ இந்த மாதிரி யார் காலையும் விழுகாதீங்க. ஏன்னா நம்ம ரெண்டாவதா ஒரு விவரத்தை சொன்னோம். ஒரு ஞானம் பெற்றவர்கள், ஒரு நல்ல அதிர்வுகளை தன்னகத்தை உடையவர்கள் காலில் விழுந்து வணங்கும் போது அவர்கள் சேமித்து வைத்திருக்கின்ற அந்த ஆற்றலின் ஒரு பகுதி புண்ணியம்னு சொல்லுவோம். அதுல ஒரு பகுதி நமக்கும் வந்து சேருங்கிறது ஒரு நம்பிக்கை, ஒரு ஐதீகம். சரி, இப்ப நீங்க யார் காலையாச்சும் விழுகிறீங்க, காசுக்காகவோ ஏதோ ஒரு காரியத்திற்காக விழுகிறீர்கள் அப்படின்னா அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் நமக்கு தெரியாது. ஒருவேளை வெளி வேடம் போட்டவர்கள், உள்ள ஃபுல்லா வக்ரமா இருக்கு அல்லது கெடுதல் நிறைய பேத்துக்கு செய்யறாங்க அப்படிங்கும் போது அங்க ஃபுல்லா அங்க இருக்கக்கூடிய எனர்ஜி பார்த்தீங்கன்னா பாவங்களாகத்தான் சேர்த்து வச்சிருப்பாங்க. அப்ப அவங்க காலில் விழுந்து வணங்குறீங்கும் போது அந்த பாவத்துல ஒரு பகுதியை தான் நம்ம எடுத்துக்கிற மாதிரி ஆயிடும். அதனாலதான் சொல்றது, குருமார்கள், ஞானியர்கள், சித்தர்கள் இந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம், தவறு இல்லை. பெற்ற தாய் தந்தையரிடம், தாத்தா பாட்டி இந்த மாதிரி நமக்கு மனதளவில் கூட துரோகம் நினைக்காதவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கலாம், தப்பு இல்லை. மற்றபடி யார் காலையுமே விழுந்து வணங்காதீர்கள் தயவு செஞ்சு. ஆலயத்திற்கு போனா கையெடுத்து கூட கும்பிடக்கூடாதும்பாங்க. ஏன்னா ஆலயத்துல பெரியவர் இறைவன் மட்டும்தான். அந்த இடத்துல ஞானியர்களே வந்தாலும் சரி, மற்ற யார் வந்தாலும் சரி, அவர்களை வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம கீழே விழுந்து வணங்குறோம் இல்லையா, அது உடலுக்கு பயிற்சியும் கூட.
நம்ம கோவிலுக்கு போய் ஒருத்தர் விழுந்து வணங்குறாங்க அப்படின்னா ஆண்களாக இருந்தால் 8 அங்கங்களும் கீழே படுவது போலவும், பெண்களாக இருந்தால் 5 அங்கங்கள் கீழே படுவது போல விழுந்து வணங்குவார்கள் அல்லவா? அது யோக முறை, அதாவது யோகாசனம்னு சொல்லுவோம். அது ஒரு முறையும் கூட. நம்ம கீழே விழுந்து வணங்குவதே யோகாசனம் செய்கிற மாதிரி. அப்போ உடலுக்கு அது நன்மையை பயக்கக்கூடியது. தினமும் ஒரு குழந்தை வீட்டை விட்டு வெளியே போகுது அப்படின்னா வீட்டில் இருக்க பூஜை அறையில விழுந்து வணங்கிட்டு பெற்ற தாய் தந்தையர் காலில் விழுந்து வணங்கிவிட்டு செல்கிறார்கள் அப்படிங்கும் போது அது ஒரு பாதுகாப்பு கவசம் போல இருக்கும் அந்த ஆற்றல் அப்படிங்கிறது. அதனால யார் காலில் விழணும் யார் காலில் விழக்கூடாதுங்கிறத ஆரம்பத்திலிருந்தே ஒரு குழந்தைகளுக்கு சொல்லி சொல்லி வளர்த்து வரணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பதான் ஒரு தெளிவான முடிவை அவர்களால் எடுக்க முடியும். இதை பற்றின உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதை பற்றின அனுபவம் இருந்தாலும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.